சென்னை பல்லாவரம் அடுத்த பம்மலில் தைத்திருநாளையொட்டி பம்மல் வியாபார நண்பர்கள் விளையாட்டுக் குழு நடத்திய கபடி போட்டி நடைபெற்றது. பம்மல் மின்வாரிய அலுவலகம் அருகே உள்ள மைதானத்தில் நடைபெற்ற பொங்கல் விழா நிகழ்ச்சி ஜனவரி 14ஆம் தேதி கிராமிய தப்பாட்டத்துடன் துவங்கி 17ஆம் தேதி வரை 4 நாட்கள் நடைபெற்றது. இதில் பரதநாட்டிய நிகழ்ச்சி, கலை இலக்கிய நிகழ்ச்சி, கிராமிய நடனம், பெண்களுக்கான கபடி போட்டி, பள்ளி மாணவர்கள் பங்கேற்ற பாட்டுப் போட்டி, 10ஆம் வகுப்பு மற்றும் +2 வகுப்பில் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவர்களுக்கு பரிசு வழங்குதல், இன்னிசை நகைச்சுவை பட்டிமன்றம், மாவட்ட அளவிலான ஆண்கள் கபடி போட்டி ஆகியவை நடைபெற்றது. 2 நாள் நடைபெற்ற ஆண்கள் கபடி போட்டியில் 50க்கும் மேற்பட்ட கபடி அணியினர் கலந்து கொண்டு விளையாடினர். இறுதி ஆட்டத்தில் பம்மல் KVS Jagan brothers அணியும் கெருகம்பாக்கம் இளைஞர் அணியும் மோதின. இறுதிச் சுற்று போட்டியில் பம்மல் KVS Jagan brothers அணி வெற்றி பெற்று முதல் பரிசான 30,000 பணம் சுழற்கோப்பையை தட்டிச் சென்றது. இரண்டாவது பரிசு கெருகம்பாக்கம் இளைஞர் அணிக்கு 25,000 பணம் வெற்றி கோப்பை வழங்கப்பட்டது. கபடி போட்டியினை காண பல்லாவரம் சுற்றுவட்டார பகுதி மக்கள் 1000த்திற்கும் மேற்பட்டோர் விளையாட்டுத் திடலில் குவிந்தனர்.
அதை அடுத்து பணமுடிப்பு. கனி கவரை கொடுங்க. எங்க போய் நிக்கீங்க? பிடிச்சு கொடுங்க. இயேசு மரியா நினைவு சுழற்கோப்பை.